ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல கவனமாய் கவனிங்க. இந்த தீர்க்கதரிசி வந்து கேட்கிறாரு, எப்பா என்னத்தை காமிச்சிங்க? எல்லாத்தையுமே காமிச்சிட்டேன். அப்படியா, நீ எல்லாத்தையுமே காமிச்சிட்டீங்களா? ஒரு நாள் வரும், அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? பார்த்துட்டு போயிருக்கான்ல, பார்த்துட்டு போனதை மொத்தத்தையும் அவன் ஒரு நாள் எடுத்துட்டு போயிடுவான். நான் என்ன நம்புறேன் அப்படின்னா, ஆண்டவர் சில நேரங்களிலே நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம், சில நேரத்திலே நமக்கு கொடுக்கிற உயர்வு, நம்ம வந்து தாரத்தம்பட்டம் அடிச்சு சொல்றது இருக்குல்ல, ஆட்களை கூப்பிட்டு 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 கூவி கூவி எனக்கு இந்த மாதிரி கிடைச்சிருச்சு, எனக்கு இந்த மாதிரி கிடைச்சிருச்சுன்னு சொல்றதற்காக அல்ல, எனக்கு இவ்வளவு இருக்குது, இத்தனை லட்சம் இருக்கு, இத்தனை கோடி இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றதற்காக அல்ல. ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் அது உங்களுக்கும் ஆண்டவருக்கும் தெரிகிறதற்காக மட்டுமே சில ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்திருப்பார். நீ யார்ட்டையும் சொல்ல வேணாப்பா, அந்த ஆசீர்வாதத்தை சொல்லி எனக்கு நீ நன்றி சொல்லு, அந்த ஆசீர்வாதத்திற்காக ஆண்டவரை மகிமைப்படுத்து. டடி, நான் ஒன்னும் இல்லாம இருந்தேன், இந்த ஆசீர்வாதத்தை எனக்கு தந்ததற்காக உமக்கு நன்றி என்று சொல்லி ஆண்டவரிடத்துல நீங்க சொல்லி நன்றி சொல்லுங்கள். ஆனா நீங்க ஊர்ல இருக்கிறவங்க, நீங்க சொந்தக்காரர்கள், நண்பர்கள், அவர்களுக்கு சொல்லும்படியாக அல்லவே அல்ல. அப்படி ஒருவேளை அப்படி எல்லாருக்கும் நீங்கள் சொல்லுவீர்களே ஆனால் வெகு சீக்கிரத்துல பெரிய பெரிய நஷ்டங்களை கூட நம்ம பார்க்கிறதற்கு நேரிடும். ரொம்ப கவனமா இருக்கணும். இது மட்டும் இல்ல.